அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel Vahi's Recipesல. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சொரா புட்டு தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து இந்த சொரா மீன் ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸாக தான் இருந்துச்சு, ரொம்ப பெருசாக இல்லை. 3 மீன் இருந்துச்சு. அதை கட் பண்ணிவிட்டு நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா அந்த மாதிரி மண் சட்டியில் உரசி கழுவி எடுத்துக்கணும். அது மேலே குட்டி குட்டியாக நமக்கு கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு சலாம்பு இருக்கும். அதனால் மண் சட்டியில் போட்டு நல்லா நம்ம உரசி எடுத்தோம்னா பளிச்சுன்னு ஆயிரும். அதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் கல் உப்பு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்து போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஏன்னா இந்த தண்ணியை வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. புளி கரைச்சி ஊற்றி நம்ம நண்டு ரசம்லாம் வைப்போம்ல, அந்த மாதிரி ரசமாக மாற்றிக்கலாம். அதனால் நான் மிளகும் போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சோன்னே அதில் மேலே நல்லா அழகாக தோல் உரிக்க வரும். கொஞ்சம் ஆற வச்சுட்டு தோல் உரித்து நம்ம முள் இல்லாமல் உதுத்து எடுத்துக்கலாம். இதில் முள் ஒன்றும் அவ்வளோவா இருக்காது, நடுவில் ஒரே ஒரு முள் தான் இருக்கும். அந்த முள்ளுமே நல்லா சாஃப்டாக தான் இருக்கும் நமக்கு. அதுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு பல் ஒரு 4, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நான் மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு மட்டும் போட்டுக்கிறேன், முள்ளுலாம் எடுக்கலை நான். அந்த நடுவில் ஒரே ஒரு முள் இருக்கிறதுமே நல்லா சாஃப்டான முள்ளாக தான் இருக்கும், அதனால் நான் எடுக்கலை. நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லாத்தையும் நல்லா சாப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கீரை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெயில் தான் செய்யணும். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா பொரிய வச்சுக்கலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டை கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். இது சோறு கூட, ரசம் சோறு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சோறு கூட சாப்பிட்றது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசையில் தொட்டு சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் ஒன்று எடுத்து அதையும் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போது 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். அதையும் போட்டு வதக்கி விட்டுட்டு நம்ம உதுத்து வச்சிருந்த மீனையும் போட்டுக்கலாம். மீனை போட்டுட்டு அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு நல்லா சுருளை கிண்டணும்.
அந்த தண்ணியில் தான் சத்துலாம் இருக்கும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிட வேணாம். அதில் வந்து கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றி நம்ம எப்பவும் ரசம் வைப்போம்ல, அந்த மாதிரி ரசம் வச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சொரா மீன் பார்த்திங்கன்னா குழந்தை பெற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் பால் ஊறுறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் முதுகு வலி வராமல் இருக்கும். எப்போயாவது மீன் வாங்கும் போது இந்த மீன் ஒரு வாட்டி நான் வாங்கிடுவேன் சாப்பிட்றதுக்கு பிள்ளைங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா சுருள சுருள கிண்டிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம் நம்ம. இப்போது கடைசியாக நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கொத்தமல்லி தலையை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்மளோட சுவையான சத்தான சொரா புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.